எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரஷ்மி. இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க நான் ரெட் ரிப்பன் செய்கிறத. இதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? HIV மற்றும் AIDS பற்றிய சரியான விழிப்புணர்வு மற்றும் ஹெச்ஐவியால் வாழ்பவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது இதோட அர்த்தம். என் இந்த ரெட் ரிப்பன் என்னோட லைஃப்க்கு எப்படி நம்பிக்கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உ- என்னோட லைஃப் மூலிமா உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நான் பிறந்ததுலேருந்தே ஹெச்ஐவியுடன் தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு, என் அம்மா, அப்பாவுக்கு இவங்களுக்கு மட்டும்தான் HIV இருக்குது. என் கூட பிறந்தவங்க வந்து அண் ரெண்டு அண்ணா, ஒரு அக்கா இருக்காங்க. அவங்களுக்கு HIV ப்ராப்ளம் இல்லை. நான் மூணு வயசு இருக்கும்போதே என்னோட அப்பா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பதினொன்றாவது படிக்கும்போது என் அம்மா இறந்துட்டாங்க. நான் நைன்த்து படிக்கும்போதே எனக்கு HIV இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஸோ அது தெரிஞ்சும் நான் மாத்திரை எடுக்காமல் அப்படியே தான் இருந்தேன். ஸோ எனக்குள்ளே நிறையா பயம், நல்லா நிறைய கேள்வி எனக்குள்ளே வந்துச்சு. ஒருவேளை நாமளும் இறந்துருவோம், நம்மளும் வாழ மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே நிறைய இது வ- பயம் வந்துச்சு. எனக்கு ஏன்டா நம்மளுக்கு மட்டும் இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு கேள்வி வந்துச்சு. நான் டென்த்து படிக்கும்போது நலச்சீர்வு மையத்தில் வந்து தொண்டு நிறுவனத்தில் வந்து இந்த மாதிரி குழு கூட்டம் நடந்தது. என்னை போல் ஹெச்ஐவியால் வாழ்பவர்களுக்கு சரி சரியான தகவலும் சரியான இதுவும் சொல்லி கொடுத்தாங்க. நான் அந்த குழு கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன். ஸோ என்ன மாதிரியே நிறைய பேர் வந்திருந்தாங்க. பெரியவங்க, சின்னவங்க, எனக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஸோ எனக்குள்ளே என்ன என்ன கேள்வி பயம் இருந்துச்சோ அந்த பயம்லாம் எனக்கு இதாக இருந்துச்சு. ஸோ நான் அவங்கள பார்க்கும்போது அவங்களே இது இருக்காங்க, அப்போ நம் நம்மளாலேயும் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. நான் பிகாம் முடிச்சிருக்கேன். நம்பிக்கையோடு இருக்கேன், சந்தோஷமாகவும் இருக்கேன். நீங்களும் சந்தோஷமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. HIV AIDS பற்றி சரியான தகவலை தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. வாழ்த்துக்கள்.